சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை இவை வந்து கொடிய மிருகங்கள்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த மிருகங்கள் வந்து எப்படின்னா உங்களை துரத்துறது போல் கனவு வருதுன்னு வைங்களேன். அப்போம்னா உங்களுக்கு என்னென்னா பயங்கரமான பொருளாதார நெருக்கடி, அதாவது ஃபைனான்ஸ் ரொட்டேஷன் ரொம்ப டல்லாக போகுதுன்னு பொருள். அதனால் வந்து உங்களோட எதிரியால் மோசமான டிஸ்டர்பன்ஸ், தொல்லைகள், பிரச்சனைகள் கூட ஏற்படக்கூடும். அதனால் வந்து எப்படின்னா எதையும் சமாளிக்கிறதுக்கு நீங்கள் ப்ரிப்பராக இருந்துக்கோங்க. இது அதே மாதிரி வந்து மிருகங்களை வந்து நீங்கள், அதாவது கொடிய மிருகங்கள்லாம் சொன்னல, சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை, இந்த மாதிரி கொடிய மிருகங்களை நீங்கள் வேட்டையாடுறது மாதிரி நீங்கள் விரட்டிட்டு போய் அம்பு எரிஞ்சோ, துப்பாக்கி எரிஞ்சோ, இது எரிஞ்சோ, கத்தி எரிஞ்சோ கொல்றது மாதிரி விரட்டிக்கிட்டு போகிறது மாதிரி கனவு வந்தால், நீங்கள் நல்லவங்களாக இருந்தால் கூட, பலருக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருந்தால் கூட, முன்கோபம் காரணமாக அவங்க உங்களுக்கு எதிர்ப்பு வினை, நெகட்டிவ் செய்யறதுக்கு வாய்ப்பு.